இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இந்த ஆயந்தூர் கிராமத்தில் இவ்வளவு பெரிய அழகான நல்ல கிளாஸ் பெயின்ஸ், அந்த புனித அந்தோணியாருடைய வாழ்க்கை சித்திரங்களோடு கட்டிய இந்த புதிய ஆலயத்தை நாம் அர்ச்சித்து புனிதப்படுத்துகின்றோம். இதற்காக இன்று இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அழகான ஒரு ஆலயத்தை இறைவனுக்கு கட்டி எழுப்பிய பங்கு தந்தை, பங்கு பேரவை, பங்கு மக்கள், உடன் உழைத்த எல்லா உள்ளங்களுக்கும் நான் இன்று நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்கள் இந்த ஒரு அழகான ஆலயத்தை கட்டி எழுப்பியதற்காக. அது மட்டுமல்ல, இன்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பேராயர் AM சின்னப்பாவோடு சேர்ந்து இந்த திருப்பலியை ஆற்றுவதில் அவர் மண்ணின் மைந்தர், முதல் குருவானவர், பேராயர், எவ்வளவோ பெருமை மிக்க இந்த ஊர் ஆயந்தூர். அவரை நான் மீரட்டில் ஆயராக இருக்கும்போது எப்போதாவது CBCI, CCBI meetings பெங்களூரில் மற்ற இடங்களில் நடக்கும்போது அவரை பார்ப்பது உண்டு. அப்போது அவர் சில நேரங்களில் அவர் திருப்பலியின் போது அங்கே ஆர்கனு போல போயிருந்து அங்கே அவர்தானே பாட்டு பாடுவார். நல்ல அழகாக பாடுவார். பாடுபவர்கள் கொயரில் ஏதாவது தப்பு இருந்தாலும் அதை அவர் திருத்தி கொடுப்பார். அவ்வளவு ஆர்வம் உள்ளவர். 87 வயது ஆகிறது. திருத்தந்தை பிரான்சிஸை போல இப்பவும் அவர் தைரியமாக துணிச்சலோடு என்ன அழகாக பாடி காட்டினார். எனவே அவரோடு சேர்ந்து இந்த ஆலயத்தை அர்ச்சித்து புனிதப்படுத்துவதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மட்டுமல்ல, இவரை பற்றி நான் அறிந்தது பிறரிடமிருந்து நான் கேள்விப்பட்டது இன்றைக்கு அவரிடம் சொல்ல விரும்புகிறேன். அவர் சென்னை மயிலாப்பூர் பேராயராக நியமிக்கப்பட்ட பிறகு ஒரு முக்கியமான காரியம் அவர் சென்னை பேராலே அந்த ஆர்ச் பிஷப்ஸ் ஹவுஸில் அவர் செய்தது, எல்லா மக்களையும் அங்கே வரவேற்றார்.
எல்லாரையும், யாரெல்லாம் எந்த நேரம் வந்தாலும் உணவு அருந்தி கொண்டு போங்கள், காஃபி டீ குடித்து கொண்டு போங்கள், அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு அந்த பேராலய ரெசிடென்ஸ் பிஷப்ஸ் ஆர்ச் பிஷப்ஸ் ஹவுஸில் இருந்ததாக நான் மக்களிடமிருந்தும் குருக்களிடமிருந்தும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது பாராட்டுதலுக்குரியது. எல்லோரையும் அரவணைத்து எல்லோரையும் ஒரே சமமாக நோக்குவது அதுதான் இன்றைக்கு மிகவும் தேவையாக எண்ணப்படுகிறது நான் கருதுகிறேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் இயேசுவின் சீடர் புனித தோமாவை பற்றி நாம் கேள்விப்பட்டோம். உயிர்த்த இயேசு தம் சீடர்களுக்கு காட்சியளிக்கின்றார். அவர்களிடம் சொல்கின்றார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. இந்த நற்செய்தியில் 3 தடவை உயிர்த்த இயேசு இந்த வார்த்தைகளை சொல்கிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அது எப்படிப்பட்ட அமைதி? உயிர்த்த இயேசுவின் கொடை அமைதி. அது என்ன அமைதி? திருப்பலியின் போது நாம் ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்கிறோம். அது எப்படிப்பட்ட அமைதியாக இருக்க வேண்டும்? முழு அன்பினால் வரும் அமைதி. உலகம் கொடுக்கும் அமைதியைப் போல் நான் கொடுக்கவில்லை, என்னுடைய அமைதியை கொடுக்கிறேன். அது எந்த அமைதி? மூவர் கடவுளிடம் இருக்கும் அமைதி. தந்தை, மகன், தூய ஆவியார் மூவரும் அன்பில் ஒன்றித்திருக்கின்றார்கள். அங்கே அவர்களுக்கு பேச தேவையில்லை. முற்றிலும் ஒருவருக்கொருவர் தன்னை கையளித்து மூவரும் ஒருவராயிருக்கும் அந்த அமைதி, அந்த அமைதியை உயிர்த்த இயேசு நமக்கு கொடுக்கின்றார். அதான் உயிர்த்த இயேசுவின் மிகப்பெரிய கொடை. உயிர்த்த இயேசுவின் அமைதி உங்களுக்கு உரித்தாகுக. அந்த நேரத்தில் புனித தோமா அங்கே சீடர்களோடு இல்லாமல் இருந்தார். அவர் திரும்பி வந்ததும் சீடர்கள் அவரிடம் சொல்கிறார்கள், நாங்கள் இயேசுவை கண்டோம், அவர் உயிர்த்து விட்டார், அவர் எங்களுக்கு தோன்றினார், காட்சியளித்தார் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் தோமா, நான் நம்பவே மாட்டேன், அவருடைய காயங்களை என் கண்களால் கண்டு அவருடைய கைகளில் ஆணிகளால் காயங்களிலும் விலாவிலும் என் விரல்களை விட்டு பார்த்தா தான் நான் நம்புவேன் என்று ஒரே அடியா சொல்கிறார். சில நேரங்களில் நான் இதை பற்றி தியானிக்கும் போது நான் நினைத்தேன், ஏன் தோமையார் இப்படி ஒரு பிடிவாதமாக சொல்கிறார்?
நான் நம்பவே மாட்டேன் என்று சொல்றார். எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க. மரிய மக்தலேனாளுக்கு இயேசு உயிர்த்த இயேசு காட்சியளித்தார். அவள் எல்லோரிடமும் போய் சொன்னார். 2 சீடர்கள் எம்மாவுசுக்கு போகிறார்கள். அங்கே உயிர்த்த இயேசு அவர்களோடு பயணித்து அவர்களுக்கு காட்சியளிக்கின்றார். அவர்கள் வந்து சொல்கிறார்கள், நாங்கள் இயேசுவை கண்டோம், இயேசு உயிர்த்து விட்டார் என்று. இன்னும் பல தடவை இயேசு பல இடங்களிலும் அவர்கள் மூடப்பட்டிருந்த அந்த அறையில் இருக்கும் போதும் அவர்களுக்கு தோன்றி காட்சியளித்தார். இதெல்லாம் இருந்த போதும் ஏன் பன்னிருவர்களில் ஒருவரான தோமா ஏன் நம்புவதற்கு மறுக்கிறார் என்பதை பற்றி நான் தியானித்துக் கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு தென்பட்டது என்னவென்றால், தோமையார் வருகின்றார், சீடர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உயிர்த்த இயேசுவை கண்டோம், அவர் உயிர்த்து விட்டார். ஆனால் அவருடைய நிலை என்ன? அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமில்லை. இப்போதும் உயிர்த்த இயேசுவை கண்ட பிறகும் அவர்கள் அடைக்கப்பட்ட அறையில் இருக்கின்றார்கள். யூதர்களின் பயத்தால், சந்தேகத்தால் அவர்கள் அங்கே பயந்து இருக்கின்றார்கள். அப்போது தோமையார் ஒருவேளை நினைத்திருக்கலாம், இவர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டிருக்கின்றார்கள், அவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்கிறார்கள், ஆனால் அந்த உயிர்த்த இயேசுவினால் இவர்களிடம் ஒரு மாற்றமும் இல்லையே. இயேசு உயிர்த்து விட்டார் என்றால் இவர்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக வெளியே வந்து எவ்வளோ ஆற்றலுடன் அவர்கள் காணக்கூடியவர்கள், ஆனால் அப்படி அவர்கள் இல்லையே என்று நினைத்து கொண்டுதான் தோமா சொல்கிறார், நான் இதை நம்பவே மாட்டேன் என்று அவர் மறுக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்மை பார்த்து கொண்டு அவர்கள் நம்ப முடியாமல் இருக்கின்றார்கள் இயேசுவில். ஏனென்றால் நாம் இயேசு உயிர்த்து விட்டார் என்று போதிக்கிறோம், அந்த நற்செய்தியை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கின்றோம், நாம் அந்த நற்செய்தியைப்படி வாழ முயற்சி எல்லாம் செய்கின்றோம். ஆனால் அந்த உயிர்த்த இயேசுவை கண்ட அனுபவித்த மக்களைப் போல் நாம் இருக்கின்றோமா? இன்றைய முதல் வாசகத்திலே நாம் என்ன வாசிக்க கேட்டோம்? முதல் கிறிஸ்தவர்கள், நம்பிக்கை கொண்ட முதல் கிறிஸ்தவர்கள், உயிர்த்த இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த உலகை சார்ந்தவர்களாக இல்லாமல் உயிர்த்த இயேசுவை சார்ந்தவர்களாக இருந்ததால் தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று சீடர்களுக்கு கொடுத்து அவர்கள் அங்கே ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக வாழ்க்கை நடத்துகின்றார்கள். யாருக்கும் ஒரு குறைவும் இல்லாமல் ஒரு சமுதாயத்தை அவர்கள் உண்டு பண்ணி இருக்கின்றார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டு அனுபவித்தவர்கள். இன்னும் முதல் திருச்சபையில் நாம் என்ன காண்கின்றோம்? எவ்வளவோ ஊக்கத்துடன், எவ்வளோ துணிச்சலுடன், எவ்வளவோ அன்புடன், எவ்வளோ மகிழ்ச்சியுடன் அந்த கிறிஸ்தவர்கள் துன்பத்தையும் துயரத்தையும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அங்கே இருக்கும் அந்த பர்சிக்யூஷனை எவ்வளவோ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அந்த சாவுக்கு முன் அவர்கள் மகிழ்ச்சியோடு இறைவனுக்கு சான்று பகர்ந்து தன் உயிரை கொடுக்கின்றார்கள். அதன் காரணம் என்ன? அவர்கள் உயிர்த்த இயேசுவை நம்பினார்கள். இன்று நாம் நம்மை பற்றி பார்ப்போம். நாம் அப்படி இருக்கின்றோமா? கோவில், ஒரு அழகான கோவிலை கட்டியிருக்கின்றீர்கள். இந்த கோவில் நமக்கு ஏன் தேவைப்படுகிறது? இந்த கோவிலில் நாம் ஒன்றாய் வந்து அந்த உயிர்த்த இயேசுவை அந்த திருவழிபாடுகளில், திருப்பலியில் வழிபட்டு அருட்சாதனங்கள் வழியாக அவருடைய அருளை பெற்று உயிர்த்த இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வதற்காகத்தான் இந்த கோயில் தேவைப்படுகிறது. ஆனால் உண்மையான கோவில் யாது? உண்மையான கோயில், நீங்கள் ஒரு பெரிய கோவிலை கட்டிட்டீர்கள், அழகா இருக்கு, சூப்பர், பிரம்மாண்டமா இருக்கு, இந்த கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய கோயில் எவ்வளோ கோடி ரூபாய் செலவழிப்பிருவீர்கள் தெரியாது. இதெல்லாம் தேவையா? அது ஒரு கொஸ்டின் மார்க், அது ஒரு கேள்வி. இறைவனுக்கு இது விருப்பமா? இறைவனுக்கு ஏது விருப்பம்? தாவீது அரசன், பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், தாவீது அரசன் எல்லா ராஜ்யங்களிலும் வெற்றி பெற்று ஒரு வெற்றி பெற்ற அரசன, பெரிய அரச, பேரரசனாக அவர் மாறுகின்றான். தனக்காக ஒரு மாளிகையை கட்டுகின்றான். அங்கே செல்வாக்குடன் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கின்றான். அப்போதுதான் அவன் நினைக்கின்றான், நான் இந்த பெரிய மகள் பேலஸ் கொட்டாரத்தில் இருக்கின்றேன், ஆனால் ஆண்டவர் கூடாரத்தில் இருக்கின்றார். உடன்படிக்கையின் பேழை கூடாரத்தில் இருக்கின்றது. அந்த ஆண்டவருக்காக நான் ஒரு ஆலயத்தை கட்டப்போகிறேன் என்று அவன் நினைத்தார். அப்போது இறைவன் நாத்தான் இறைவாக்கினர் வழியாக அவருக்கு என்ன சொல்கிறார்? தாவீது, நீ எனக்கு கோவில் கட்ட போறியா? இந்த உலகத்தை படைத்தவன் நான், இந்த உலகம் என்னுடையது, இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் என்னுடையது. நீ ஒரு கோவில் கட்டி என்னை அந்த கோவிலில் வைத்து அடக்க பார்க்கிறியா? எனவே இறைவன் சொல்கிறார், நீ எனக்கு கோவில் கட்ட மாட்டாய். இறைவன் கோவிலில் இருக்க விரும்புவதில்லை.
இறைவன் கோவிலில் இருக்க விரும்பவில்லை. இந்த கெட்டடம், அந்த கெட்டடத்தில் அவர் இருக்க விரும்பவில்லை. அவர் எங்கே இருக்க விரும்புகிறார்? தாவீதின் உள்ளத்தில் இருக்க விரும்புகிறார். அவர் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்க விரும்புகிறார். கோவிலில் இருக்க அவர் விரும்பவில்லை. நாம் என்ன செய்கிறோம்? கோவிலுக்கு வருகிறோம், திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். பிறகு மிச்சம் இருக்கும் அந்த நற்கருணை, அதை நாம் நற்கருணை பிழையிலே வைத்து பூட்டிவிட்டு, ஆண்டவரே கொஞ்ச நேரம் இது இரு, எங்களுக்கு வேலைகள் இருக்கிறது, நீங்கள் இங்கே இரும், நாங்கள் போய் எங்கள் வேலைகளை செய்கிறோம், அடுத்த வாரம் வருவோம், அதுவரை இரு. அப்படிதான் நாம் ஆண்டவரை நடத்துகிறோம். ஆண்டவர் இயேசு இந்த பேழையில் இருப்பதற்காக அவர் ஆசைப்படுகிறாரா, அல்லது நம்முடைய உள்ளங்களில் இருக்க ஆசைப்படுகிறாரா? உண்மையான ஆலயம் எது? உண்மையான கோவில் எது? புனித பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் என்ன சொல்கிறார்? நீங்கள் கடவுளின் கோவில், கடவுள் உங்களில் குடிகொள்கிறார், எனவே நீங்கள் தூய்மையானவர்கள். இந்த கடவுளை, இந்த கோவிலை யாராவது நஷ்டம் செய்தால் நான் அவர்களை அழிப்பேன் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. உண்மையான கோவில் நாம் ஒவ்வொருவரும். இறைவன் நம் உள்ளத்தில் இருக்க விரும்புகிறார். இன்று கோவில் நமக்கு ஏன் தேவைப்படுகிறது? பழைய ஏற்பாட்டிலே எஸ்ரா, நெகேமியா அவர்கள் மக்களை, அப்போதுதான் மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு திரும்ப வருகிறார்கள். அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தபோது, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அடிமைத்தனத்தில் வாழ்க்கை நடத்திய போது அந்த இறைவனை மறந்து விட்டார்கள். அந்த இறைவன் கொடுத்த சட்டங்களை மறந்து விட்டார்கள். பிற ஆட்களோடு சேர்ந்து அவர்களுடைய தேவதைகளை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அவருடைய கலாச்சாரத்தில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார்கள். தன்னுடைய இறைவனை மறந்தவர்களாகவும் தன்னுடைய சட்டங்களை மறந்தவர்களாகவும் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், ஒற்றுமையாக வாழ வேண்டிய மக்கள் அதையெல்லாம் மறந்து விட்டார்கள். எனவே தான் எஸ்ரா, நெகேமியா அவர்களை ஒன்று சேர்த்து ஒரு இடத்தில் கூட்டி வைத்து சட்டங்களை திரும்ப அவர்களுக்கு விளக்கி அவர்களை இன்னும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக மாற்றி இறைவனுக்கு சொந்தமான மக்களாக மாற்ற விரும்புகிறார். அதற்காகத்தான் அவர்களுக்கு கோவில் தேவைப்படுகிறது. அதே போலதான் நமக்கும். தோமையார் மற்ற சீடர்களை பார்த்து உயிர்த்த இயேசுவை கண்ட பிறகும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை என்பதை அறிந்து, அதே போல் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த உயிர்த்த இயேசுவின் வழியாக ஒரு மாற்றம் இருக்க வேண்டும். அந்த மாற்றத்திற்காக நமக்கு கோவில் தேவைப்படுகிறது. நாம் இந்த ஆலயத்தில் வருகின்றோம். அப்போது அந்த இறை இயேசுவின் அனுபவத்தில் நாம் ஆழ்ந்து அவரை உள்ளத்தில் எடுத்துக்கொண்டு நாம் நம்முடைய வீடுகளுக்கு சென்று அந்த ஆண்டவரோடு அவரோடு சேர்ந்து ஒன்றித்து ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகின்றோம். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இன்று அது நடக்கின்றதா? இன்று நம்முடைய ஆலயத்தை நாம் எப்படி பார்க்கின்றோம்? நம்முடைய கோவில்கள் எந்த நிலையில் இருக்கின்றன? இன்று அது இந்த நம்முடைய திருப்பலிகள் எந்த நிலையில் இருக்கின்றன? இன்றைக்கு திருப்பலி ஒரு ஃபங்க்ஷனாக மாறிவிட்டது. ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி மாறாங்க. திருப்பலியில் முதல்ல நிறைய வரவேற்புரை, அந்த இது இந்த இது இன்ட்ரடக்ஷன் அதெல்லாம். நீங்கள் ரோம் வட்டிகானில் போய் பாருங்கள், திருத்தந்தையுடைய திருப்பலி தந்தை மகன் தூய ஆவியார் அதில் தொடங்குகிறது. அதற்கு முன்னால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, யாரையும் வரவேற்க வேண்டிய தேவையில்லை. நாம் ஆண்டவரிடம் வந்திருக்கின்றோம். திருப்பலி முடிந்ததும் அதன் பிறகு எல்லாரும் போயிடுறாங்க. நம்ம இங்கே திருப்பலி முடிந்த பிறகு கோரிக்கைகள் வைக்கின்றோம், பொன்னாடை போர்த்தணும், நன்றி சொல்லணும். யாருக்காவது நன்றி சொல்ல மறந்துட்டேன்னு சொன்னால் தீந்து அங்கே பெரிய சண்டை. அதுதான் நம்முடைய திருப்பலிகள். இன்று கோவிலை நாம் எப்படி வைக்கின்றோம் என்று கோவில்கள் ஒரு தியேட்டர் போல மாற்றிவிட்டோம். அங்கே தான் எல்லாம் ஃபங்க்ஷனையும் நடத்துகிறோம். ஆனால் அந்த கோவில் எவ்வளவு புனிதமாறுது, அந்த புனிதத்தை நாம் காக்கின்றோமாக. அழகான கோவிலை கட்டியிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த கோவில், இந்த ஆலயத்தின் புனிதத்தன்மையை நாம் காக்கின்றோமா? பாருங்கள், நான் நிறைய தடவை இதை பார்த்துருக்கிறேன். வேளாங்கண்ணி திருத்தலம், அங்கே போனால் நான் அந்த நுழைவாயில் பக்கத்தில் இருந்து ஜெபித்து கொண்டிருப்பேன். மக்கள் அங்கே நுழைவாயில் வழியாக அந்த திருத்தலம், அந்த கோயிலுக்குள் வருவார்கள். அவர்கள் வருகின்ற அந்த நிலைமையை பார்த்து நான் சொல்ல முடியும், இவன் கிறிஸ்தவன், இவன் கிறிஸ்தவன் அல்லாதவன் என்று. எப்படி அவர்கள் கோயிலுக்குள்ளே அப்படி மார்ச் பாஸ்ட் மாதிரி வந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்து அப்படி போய் அங்கே ஒரு ஷார்ட்கட் கிராஸ் போட்டு அப்படி கொஞ்ச நேரம் அப்படி இருக்கு, அதை பார்த்து தான் நான் சொல்லுவேன் இது கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவன். ஆனால் சிலர் அங்கே வரும்போது அங்கேயே கையால் அந்த இடத்தை தொட்டு தன்னுடைய நெற்றியில் வைத்து வணக்கம் செய்து கை கும்பிட்ட கையோடு அப்படியே ரொம்ப பக்தியோடு வருவாங்க. வந்து ஆண்டவரை ஆராதனை செய்து கொண்டு பின்புறத்தை காட்டாமல் அப்படியே பின்னால் போய் போய் போவார்கள். அவர்களை பார்த்தும் சொல்ல, இது கிறிஸ்தவன் அல்ல.
இது கிறிஸ்தவன் அல்ல. கிறிஸ்தவன் இப்படி செய்ய மாட்டான். கத்தோலிக்க கிறிஸ்தவன் அப்படி செய்ய மாட்டான். மற்ற மத மக்கள் எவ்வளவோ பக்தியோடு நாம் திருப்பலி ஆற்ற வருகின்றோம், அந்த இறைவனை காண வருகின்றோம். அந்த இறைவன் இயேசு என்ன சொல்கிறார் திருப்பலியை பற்றி? இறப்பதற்கு முன் நான் உங்களோடு இந்த விருந்தில் பங்கு கொள்ள மிக மிக ஆவலாய் உள்ளேன். லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரத்தில் மிக மிக ஆவலாய் உள்ளேன். அவர் இங்கே நமக்காக ஆவலாய் காத்திருக்கின்றார். நாம் அவருக்காக வருகின்றோமா? ஆலயத்திற்குள் வந்ததும் அங்கெங்கும் பராக்கு பார்த்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டவரை பார்த்து, ஆண்டவர் எனக்காக காத்திருக்கின்றார், நான் அவரிடம் வந்தேன், ஆண்டவரே நான் வந்து விட்டேன். அவரிடம் பேசி அவருடைய அனுபவத்தை பெற்று, அவருடைய அனுபவத்தால் நிறைக்கப்பெற்று, அவருடைய அன்பினால் நிறைக்கப்பெற்று, அவரை ஏற்றுக்கொண்டு, அவர் எப்படிப்பட்ட கடவுள் நம்முடைய கடவுள் இம்மானுவேல், அவர் எப்போது நம்மோடு இருக்கின்றார். உயிர்த்த இயேசு நம்மிடம் என்ன சொல்கின்றார்? உலகம் இறுதி வரை நான் உங்களோடு இருக்கின்றேன். அப்படிப்பட்ட இறைவனை அனுபவித்து அவரோடு ஒன்றித்து வாழ்வதற்காகத்தான் நமக்கு இந்த ஆலயம் தேவைப்படுகிறது. அந்த ஆலயத்தின் புனிதத்தை பாதுகாப்பது நமது கடமை. எனவே இப்படி ஒரு பெரிய ஆலயம் கட்டுவது அவ்வளவு சிரமம் அல்ல. பைசா இருக்கா, இதை விட அழகான கோவில்கள் கட்டலாம். இப்போ நிறைய இடங்கள்ல காம்படிஷன் நடக்குது. பக்கத்து பங்கில் ஒரு 6 கோடி கோவில் கட்டிட்டாங்க. 6 கோடி கோயில் கட்டிட்டாங்க, நம்ம பங்கில் அது 9 கோடியாவது கட்டணும். இப்போ இருக்க கோயிலை இடிங்க, இடித்து கட்டுங்க. நிறைய இடங்கள்ல அது நடக்குது. ஒரு கூடுதலாக கோட்டார் டயசிஸ்ல எல்லாம் இது நிறைய நடக்குது. அவ்வளோ பணம் செலுத்தி எதற்காக? எதற்காக? அப்படியெல்லாம் பெரிய பெரிய கோயில்கள் கட்டின பிறகு அந்த பங்கில் என்ன நடக்குது? பிளவுகள், சண்டை, அன்பியத்தில் சண்டை, பங்கு பேரவையில் சண்டை. ஐயோ, 2 குரூப்பாக இருக்கும். அதுக்காக தான் கோவில் கட்டினீர்களா? கோவில் ஆலயம் என்பது நம்மை இறைவனோடு ஒன்றித்து ஒன்றிக்கவும் பிறரோடு ஒன்றித்து வைக்கவும் தான் ஆலயம் நமக்கு தேவைப்படுகிறது. நாம் திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள். ஆனால் நாம் இன்று பல சூழ்நிலைகளால் பிளவுபட்டு இருக்கின்றோம். திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள் இயேசுவினுடைய அந்த திருமுழுக்கால் இன்று இறை இரக்கத்தின் திருநாளை கொண்டாடுகின்றோம். இறை இரக்கத்தின் திருநாள், அந்த இயேசு தன்னுடைய இரக்கத்தை புனித பௌஸ்டினா கோவல்ஸ்காவுக்கு காட்சியளித்து அதை காட்டுகின்றார். அவருடைய விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்திருக்கின்றன. அந்த 2 வகையான கலர்ஃபுல் ரேஸ், அவருடைய இதயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும். தண்ணீர் எதை சுட்டி காட்டுகிறது? திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தை சுட்டி காட்டுகிறது. இரத்தம் எதை சுட்டி காட்டுகிறது? திவ்ய நற்கருணை.
இறைவன் நம்மை கழுவி புனிதப்படுத்தி திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தால் அவருடைய ஆவியாய் நமக்கு கொடுத்து உயிர்த்த இயேசுவின் வாழ்க்கையை நமக்கு அளித்து அந்த திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக நாம் உயிர்த்த இயேசுவின் வாழ்க்கையை பெற்று வாழ்க்கை தொடங்குகிறோம். அந்த வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து நம்மை பாதுகாக்க அவருடைய உடலையும் இரத்தத்தையும் அவர் நமக்கு கொடுக்கின்றார் திவ்ய நற்கருணை வழியாக. இந்த ரெண்டு அருட்சாதனங்களையும் அது நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆனால் நாம் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுகின்றோமா? ஆலயத்திற்கு வருகின்றவர்கள் நாம் திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள், ஒரே திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள். ஆனால் நாம் எப்படி பிளவுபட்டு இருப்பது? அதுவே இறைவனுக்கு விருப்பமில்லாத ஒன்று. அதுதான் இறைவன் முன்னிலையில் மிக பெரிய பாவம். பிளவுபடுத்தி வேறுபடுத்தி அவன் பெரியவன் இவன் பெரியவன், அந்த நிலைகளில் நாம் பார்ப்பது மொழிகளின் சார்பாக இல்லது சாதியின் சார்பாக நாம் பிளவுபட்டவர்களாக இருக்கும்போது கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. திருமுழுக்கு உண்மையிலே திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவன் இறைவனோடு ஒன்றித்து இறைவனை தந்தை என்று நினைத்து இறைவனின் ஆவியை உட்கொண்டவன். அந்த ஆவி நம்மை ஒன்றுபடுத்தும் ஆவியாக இருக்கின்றது. பிளவுபடுத்துபவர்கள் தீய ஆவியால் செயல்படுபவர்களாக இருக்கின்றார்கள். எப்போது யார் பிளவுபட்ட மனப்பான்மையில் வாழ்க்கை நடத்துகிறார்களோ அவர்கள் தீய ஆவியால் செயல்பட்டவர்களாக இருக்கின்றார்கள், சாத்தானின் அடிமைகளாக இருக்கின்றார்கள். எப்போது நமது மனசில் இப்படிப்பட்ட பிளவுபட்ட நிலைமைகளில் வாழ்க்கை நடத்துவதும் பிறரை பிரித்து வைத்து நாம் அவர்களோடு பழகும்போது நாம் சாத்தானின் அடிமைகள், சாத்தானின் தீய ஆவியால் செயல்படுபவர்களாக இருக்கின்றோம். இயேசுவின் ஆவி, தூய ஆவி எப்போதும் ஒற்றுமையில் கொண்டு வரும் ஆவியாக இருக்கின்றது. எவரவருடைய மனதில் இப்படிப்பட்ட வேறுபடுத்தி பிளவுபடுத்தி ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்க்கை நடத்தும் போது செயல்படும் போது நாம் இறைவனின் மக்களாக இருக்க முடியாது. ஆலயத்திற்கு வந்து அந்த திருவழிபாட்டில் கலந்து கொள்ளும் யோக்கியதை நமக்கு இல்லை. நாம் எப்போது இந்த ஆலயத்திற்கு வருகின்றோமோ அந்த பிளவுபட்ட அந்த மனப்பான்களை எல்லாம் களைந்து இறைவனோடும் மக்களோடும் ஒன்றித்து ஒரே இறைவனின் ஒரே உடலையும் இரத்தத்தையும் பங்கு கொள்ளும் நாம் அந்த ஒரே உடலில் திவ்ய நற்கருணையில் ஒற்றுமையாக மாறுகின்றோம், ஒரே குடும்பமாக மாறுகின்றோம், ஒரே மக்களாக மாறுகின்றோம்.
அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். பெரிய கோவில் கட்டுவது ஒன்றுமில்லை, ஒரு சின்ன ஷெட்டில் கூட நாம் நல்ல முறையில் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ முடியும். அப்படிப்பட்ட மனப்பான்மையோடு நாம் பணிபுரிந்தால். பெரிய கோயில்களை கட்டி இந்த பிளவுபட்ட வழியில் வாழ்க்கை நடத்தும் போதும் அப்படிப்பட்ட மனப்பான்மைகளோடு பிறரோடு பழகுவது அந்த கோவிலினால் ஒரு பிரயோஜனம் இல்லை. எனவே இதை நாம் உணர்வோம் என்று நம்மிடம் இருக்கும் அந்த வேறுபாடுகளை களைந்து இறைவனோடு ஒன்றித்து உயிர்த்த இயேசு நமக்காக நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு ஒன்றித்து வாழ இருக்கின்றார். ஆலயத்திற்கு வந்து அந்த ஆண்டவரை கண்டு அவரை அனுபவித்து அவரை எடுத்துக்கொண்டு நாம் வீட்டிற்கு செல்கின்றோம். அவர் நம்மோடு வந்து நம் வீட்டில் நம்மோடு குடிகொள்கிறார். உலகம் இறுதி வரை நான் உங்களோடு இருக்கின்றேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்று இந்த ஆலயத்தை புனிதப்படுத்துகின்றார், நம்மோடு ஒன்றித்து வாழ. எனவே அந்த இறைவனை இன்று வேண்டுவோம். இந்த ஆலயத்திற்காக நன்றி சொல்வோம். இந்த ஆலயத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த ஆலயத்தின் தூய்மையை பாதுகாத்து வேறு விதமான சடங்குகளையெல்லாம் வெளியிடங்களில் வைத்துக்கொண்டு இந்த தூய தன்மையை எப்போதும் பாதுகாத்து நாம் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வாழ என்று இத்திருப்பலியிலே நாம் இறைவனை வேண்டுவோம்.